ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவரவை அதிகரிக்கும் ஏகாதசி தீப வழிபாடை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்பாக வாழணும் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் வாழ்வதற்கு தேவையான அளவு வந்து பணவரம் என்பது வந்து உண்டாகணும் இல்லையா? பணவரவு எந்த அளவிற்கு வந்து சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய வாழ்க்கை தரமும் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி வந்து பணவரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக திகழக்கூடியவர் தான் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு முன்பாக பெருமாளை வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். பெருமாளை மட்டும் வழிபாடு செய்தால் கூட மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது கிடைக்கும். அதனால தான் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதி அன்று வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருளும் மற்றும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருளும் வந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஏகாதசி திதி அன்று வந்து நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்புறை ஏகாதசி திதி என்பது வந்து டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை 6 மணி அளவில் வந்து தொடங்குகிறது. அன்றைய தினத்தில் வந்து 3 திதிகளும் ஒன்றாக சேர்ந்து வருகிறது என்பது இன்னும் கூடுதல் சிறப்பை தரக்கூடியதுன்னு சொல்லலாம். மேலும் வந்து புதன்கிழமை வந்து பெருமாளுக்கு உரிய ஒரு கிழமை என்பதாலும் அந்த கிழமையில வந்து பெருமாளுக்கு உகந்த திதியான ஏகாதசி திதி வருகிறது என்பது கூடுதல் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இன்றைய தினத்துல நாம வீட்டில் இந்த எளிமையான தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய பண தேவை என்பது பூர்த்தி அடையும், பணவரவும் அதிகரிக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள வந்து இந்த புதன் கோரை என்பது இருக்கிறது. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாள தட்டை எடுத்து வைத்து அதற்கு மேலே வந்து துளசி இலைகளை பரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். துளசி கிடைக்காத பட்சத்தில் வந்து வாசனை நிறைந்த மலர்களை வந்து வைத்தும் தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் வந்து முழுமையாக வந்து 1 மணி நேரம் எரியணும். இந்த தீபச்சுடரொளியை பார்த்தவாறு ஓம் நமோ நாராயண நமக அப்படின்ற வந்து மந்திரத்தை வந்து உங்களால் இயன்ற அளவு கூறுங்கள். இயன்றவர்கள் அன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று பெருமாளை வந்து நீங்கள் வழிபாடு செய்வதற்கு இன்னும் நிறைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதிலும் வந்து குறிப்பாக மீதம் இருக்கக்கூடிய அந்த 2 புதன் கோரையில ஏதாவது ஒரு புதன் கோரையில சென்று நீங்களும் வழிபாடு செய்யலாம். அல்லது வந்து வீட்டு பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றி வைத்து பிறகு வந்து கோவிலில் நீங்கள் கூட இந்த சென்று நீங்கள் இந்த வர பெருமாளை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு உகந்த திதியான இந்த வளர்ப்பிறை ஏகாதசி திதி அன்று வந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பணவரவு என்பது அதிகரிக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.